ஹாய் காய்ஸ், எனக்கு கிராமத்து முறையில் களியும் சொதி குழம்பும் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு குட்டி வெங்காயத்தை வந்து அறுத்துக்கணும். அறுத்து நல்லா வதக்கணும். வெள்ளைப்பூடு, அது கூட கொஞ்சம் உப்பு, அப்புறமா பச்சை மிளகா. பச்சை மிளகா நிறையா போடுங்க, அதனால தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தக்காளி 5 தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அரைச்சி ஊற்றிக்கிட்டாச்சு. ஊற்றிக்கின உடனேவும் அப்புறமா நம்ம வந்து நல்லா கொதிக்கணுங்க. இந்த சைடு வந்து களிக்கான நம்ம வந்து களிக்கான தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சாதான் சூப்பராக இருக்கும். அதனால வந்து களிக்கான தண்ணியும் கொதிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறமா 4-5 கத்தரிக்காயை வெட்டி வச்சு இது கூடவே நல்லா நல்லா வந்து தனியாக வேக வச்சுருக்கோம். உப்பு போட்டு தனியாக வேக வச்சுட்டோம். ஏன்னா குழம்பு கூட அது வந்து கொஞ்சம் வந்து வேகாது. அதனால தான் நம்ம வந்து தனியாகவே வேக வச்சு இப்போ வந்து குழம்பு கூட வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துக்கிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து புளி வந்து கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கிறணும். ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து இது கொதிக்கணுங்க. இப்போ வந்து நம்ம வந்து களிக்கான நம்ம வந்து தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து குருணையாக அரைச்சிட்டு வந்திருந்தோம் இந்த களிக்காண்டியே செய்கிறதுக்கு. அது வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நம்ம ஊற வச்சுருந்தோம், தனியாக ஊற வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ நம்ம அந்த தண்ணி கூட கொதிக்கிற தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். லாஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஊற்றுறதுக்காண்டி எடுத்து வச்சுருவோம். ஏன்னா மாவு போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதனால வந்து அதை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் கிண்டுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வந்து இப்போ கோதுமை மாவுலையும் செய்யலாம், நம்ம வந்து ராகி களியும் நம்ம கிண்டலாம். இப்போ நம்ம கோதுமை களி தான் பண்ணிகிட்ருக்கோம். கோதுமையை வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. கட்டிகள் இல்லாமல் கிண்டணும், அதுதான் இதில் வந்து முக்கியம். அத்தை வந்து ரொம்ப நாள் ஆச்சு பழகி, அதனால வந்து பழக்கம் வந்து இன்னும் இருக்குது அவங்களுக்கு. அப்படியேவும் ரொம்ப வருஷமாக வந்து கிண்டிகிட்டு இருக்காங்க. அதனால வந்து கரண்டி யூஸ் பண்ணி கிண்டுறாங்க. சில பேர் வந்து மத்து வச்சு கிண்டுவாங்க, ஒரு கட்டை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதை வச்சு கிண்டுவாங்க. ஆனால் எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா அது வந்து கையிலேயே கிண்டிடுவாங்க, கரண்டிலேயேவும். சின்ன வயசுலேருந்தே நான் தான் எங்கள் வீட்டில் வந்து களி கிண்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் களி கிண்டி சொதி குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.